Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Tamil Janam செய்தி எதிரொலியாக தனியார் பல்கலைக்கழக சட்டத்திருத்த மசோதாவை தமிழ்நாடு அரசு திரும்ப பெற்றுள்ளது. இது தொடர்பாக பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க மாநில தலைவர் காந்திராஜன் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
தமிழக அரசு சென்ற சட்டமன்ற கூட்டத்தொடரிலே உதவி பெறும் கல்லூரி நிறுவனங்களை பல்கலைக்கழகமாக மாறும் சட்ட முன்வடிவு கொண்டு வந்ததன் அடிப்படையிலே Tamil Janam டிவி அன்றைய நாளே பெரிய விவாத மேடையை ஒன்றை நிகழ்த்தி பல்கலைக்கழக ஆசிரியர்கள் சார்பிலே எங்களையும் அழைத்து அந்த விவாத மேடையிலே நடத்தக்கூடிய கருத்துக்களை தமிழக அரசுக்கு மிக தெளிவாக எடுத்துக்கூடியது. அதன் விளைவாக எங்களுடைய பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் சார்பாக எல்லா அரசியல் கட்சிகளையும் கல்வி இயக்கங்களையும் மாணவர் அமைப்புகளையும் இணைத்து ஓரணியில் நிற்போம் என்ற அடிப்படையிலே இன்று அந்த அழுத்தத்தின் காரணமாக தமிழக அரசினுடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு கோவி செழியன் அவர்கள் அந்த சட்டம் திரும்ப பெறப்படுகிறது என்ற அறிவிப்பை அறிவித்திருக்கிறார். இது வரவேற்கத்தக்க அறிவிப்பு. அது முழுமையாக முற்றிலுமாக திரும்ப பெற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்துக்கொண்டு உதவி பெறும் கல்லூரிகளை காக்கும் விதத்திலே இந்த அரசு தொடர்ந்து செயல்பட வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் இந்த அரசோடு இணைந்து பயணிக்கிறோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.